வையகம் வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். ஆ, இல்ல இது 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 நடக்கிறது அப்புறமேட்டு உட்காந்துக்கிறேன். இப்ப இது வாழ்க வளமுடன். தம்பதியினராக கொண்டும் அனைத்து அன்பருக்கும் முதற்கண் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பலமுறை அழைத்தும் நீங்கள் மட்டும் சென்று வாருங்கள், நான் வரவில்லை என்று தனியாக வந்திருக்கும் அன்பர்களுக்கும் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாம் இந்த மாதிரி எண்ணம் போடுங்க பாருங்க, அடுத்த வருஷம் வந்துருவாங்க. வாழ்க வளமுடன். சரி, இப்ப எதுக்கு மகரிஷி இந்த காப்பு கொடுத்திருக்காரு? அருட்காப்பு ஒண்ணு, தங்க காப்பு ரெண்டு, வெள்ளி காப்பு மூணாவது அருட்காப்பு. அப்படி இன்னைக்கு இந்த மனைவி விழா, மனைவி நல வேட்பு விழாவை நடத்தி குடும்பம் ஒரு கோவில் அப்படிங்கிற தலைப்புல பேச வாய்ப்பளித்த நம்மளுடைய மேட்டூர் அறிவு திருக்கோயில் அறக்கட்டளைக்கும் சட்டம் வருது பாருமா. இந்த நிகழ்ச்சிக்கு வந்துள்ள தம்பதியினராக வந்திருக்கும் அன்பர்களுக்கும் தனிநபராக வந்துள்ள அன்பர்கள் அனைவருக்கும் முதற்கண் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தலைப்பு குடும்பம் ஒரு கோவில். நம்ம குடும்பம்லாம் கோயில் மாதிரி இருக்குதான்னு கொஞ்சம் நினைச்சு பாருங்க. அதுக்குதான் அந்த தலைப்பு கொடுத்துருக்காங்க, குடும்பம் ஒரு கோயிலாட்டு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. நான் ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னால அமெரிக்காவுக்கு போயிட்டு அங்க ஒரு நாலு மாசம் இருந்துட்டு வந்தேன். அவங்க ஒரு வாழ்க்கை வாழ்றாங்க, நாம ஒரு வாழ்க்கை வாழ்றோம். அங்கேயும் நிறைய பிளஸ் இருக்குது, மைனஸ் இருக்குது. இங்கேயும் நிறைய பிளஸ் மைனஸ் இருக்குது.
அதுல அடுத்தவங்களை பத்தி நினைக்காம அவங்க வாழ்றாங்க. அதுதான் அங்க இருக்கிற ஒரு பியூட்டி. இங்க பக்கத்து வீட்டுக்காரன் என்ன பண்றான், ஏது பண்றான், எங்கே காலையிலேயே வண்டி போனதை வெளியில எங்க போறான்னு தெரியலையே, இதெல்லாம் இங்க நம்ம ஊர்ல நோட் பண்றது உண்டு. ஆனா அவங்க பக்கத்து வீட்டுல இந்த வீட்டுக்கும் அந்த வீட்டுக்கும் நடுவுல நாலு நாலு அடி எட்டு அடி கேப் இருக்கு. என்ன கருவாட்டு குழம்பு வச்சாலும் வாசம் அடிக்காது, தெரியாத அளவுக்கு அவங்களுக்கு சமையல் ரூம் தூரம், வாசம் வராது. அவங்க ஒரு மாதிரியான ஒரு வாழ்க்கை. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம வாழ்ற வாழ்க்கைக்கு அடிப்படையா என்ன தேவை? ஃபர்ஸ்ட் நமக்கு என்ன வேணும்? சும்மா சொல்லுங்க. உணவு வேணும். யார் வீட்லயாவது காமூட்ட அரிசிக்கு கம்மியா என் வீட்டுல இருக்குதுன்னு கை தூக்குங்க இங்க இருக்கிறவங்க. இதே ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னால நாளாம் முச்சந்தியில கூடையில வச்சு அரிசி வித்தவனாலாம் ஒரு படி அரிசி, பொன்னி அரிசி, பொன்னி இப்ப கிச்சடி அரிசி முக்கால் ரூபாய் எழுபத்தஞ்சு பைசாவுக்கு நான் முச்சந்தியில வச்சு வித்தேன். சம்பா வந்து எட்டனா. அரிசி சோறுன்னா எங்க ஊரு அயோத்தியாபட்டினத்துக்கு பக்கத்துல உடையாப்பட்டி. இன்னைக்கு பசங்க அரிசி வாங்கும் போதே ஐயா இன்னைக்கு எங்க வீட்டுல நெல்லஞ்சோறுன்னு குதிப்பான். ஏன்னா கம்பு சோளம் கேள் இந்த மாதிரிதான் ஆரியம் குத்தி எல்லாம் ஆக்குவாங்க. ஏதோ ஒரு நாளைக்கு தான் அரிசி சோறு ஆக்குவாங்க. அப்படி இருந்த காலம் இன்னைக்கு நம்ம வீட்டுல உணவுக்கு பஞ்சம் இருக்குதா? யாராவது கை தூக்குங்க. யார் வீட்லயும் இல்ல. உடைக்கு பீரோ திறந்தா பொத்து பொத்துன்னு உழுவுது. நானும் ஒரு பீரோ வாங்கினேன் முதல்ல கல்யாணம் பண்ணி, அப்புறம் இன்னொன்னு வாங்கினேன். எனக்கு ஒரு ரெண்டு இதா ரேக்கா குடும்பம்னா அப்புறம் பார்த்தா அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பார்த்தேன். தனி பீரோ, என் வழி தனி ஒரு பீரோன்னு சொல்லி தனியா ஒரு மர பீரோ வாங்கினேன். இப்ப அதுக்கு அதுலயும் ஒண்ணு வேணுங்கிற மாதிரி இப்ப ஒரு இது வருது. அப்படி எல்லாம் ஆஹ் அந்த அளவுக்கு இன்னைக்கு எல்லாம் உடைக்கு பஞ்சம் இல்லை. அப்ப என்ன முன்னோர்கள் சொல்லி வச்சாங்க? உண்பது நாளிகை, நாலு சோறு, உடுப்பது நான்கு முழம், நாலு முழம் வேட்டி, நாலு கொஞ்சம் சோறு தான் நிம்மதியா வாழ்ந்துட்டு போலாம். எதுக்கு பாரு அந்த அம்மா இப்ப கூட கை வச்சுக்கிட்டு இருக்கு, கன்னத்துல கை வச்சுட்டு இருக்குது. எதுக்கு இந்த व्यசனம் நமக்குலாம்? எல்லாம் மத்தவங்களை பார்த்து போட்டி, பொறாமை, வெறுப்பு, கவலை, அச்சம், பயம், இந்த மாதிரி நிறைய சொல்லலாம். ஒப்பிடுதல், அடுத்தவங்களை பார்த்து வெறுப்பு, கோபம், இந்த மாதிரி அவங்கள மாதிரி நாம் இல்லையேங்கிற ஒரு வெறுப்பு தான் நமக்கு துன்பத்துக்கு மெயினா காரணம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எங்கேயாவது நீந்த தெரியாத மீன் இருக்குதா மேட்டூர்ல? இருக்கா? ஓட தெரியாத மான், கூவ தெரியாத குயில், ஆடத் தெரியாத மயில், வாழ தெரியாத மனிதன்.
இருக்கானா இல்லையா? வாழ தெரியாத மனிதன் இருக்கான். பன்னெண்டரைக்கெல்லாம் பச்சை போட்டு கடைக்கு போயிடுவாங்க. அப்ப இன்னாரிலே சாப்பிடுற மனிதன் அந்த ஊடு எப்படி இருக்குன்னு நினைச்சு பாருங்க. அப்ப பொழுதுறங்கி இப்படி ஒரு இடத்துல பேசணும், பொழுதுறங்கினா வாங்கலாம் வாங்குறாங்க. அதனால மற்ற விலங்குகளுக்கெல்லாம் எத்தனை அறிவு? அது முறையா வாழ்ந்துட்டு போகுதான். ஆறாவது அறிவு மனிதன் தான். இன்னைக்கு எந்த தொழில் செஞ்சா ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்க முடியாது. ஒரு பழக்கடை வைக்கிறவங்க கூட இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் சர்வசாதாரண. ஒரு இட்லி கடை வைக்கிறவங்க கூட ஐ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு எண்பதெல்லாம் அஞ்சு ரூபா பத்து ரூபா சம்பாதிக்கிறது அவ்வளவு கஷ்டம், அவ்வளவு லேஸ் இல்ல. இன்னைக்கெல்லாம் படிச்சு முடிச்சா சர்வசாதாரணமா இருபதாயிரம் முப்பதாயிரம் இது கம்மி, ரொம்ப எல்லாருக்கும் வேலை இருக்குது. ஆனா கேம்பஸ்ல பாஸ் பண்ணி மேல் சம்பளம் நிறைய லட்சங்களா அது வேற. ஆனா எனக்கு நான் வேலை செய்ய தயார், ஆனா எந்த வேலையும் கிடைக்கலங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குதா? இப்ப ஒரு நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்ன இருந்தவங்களுக்கு எல்லாம் தெரியும், அன்னைக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் மாசம் சம்பாதிக்கிறது எவ்வளவு கஷ்டம். இன்னைக்கு அந்த கஷ்டம் இருக்குதா? சத்தத்தையே காணோம். வேலை வாய்ப்பு இருக்குதா இல்லையா? வேலை வாய்ப்பு இருக்குதா இல்லையா? மெயினா மேலை நாடுகளுக்கு வேலைக்கு நம்ம இந்தியாவிலேயே மெயினா அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு இந்தியாவிலேயே எந்த மாநிலத்துக்காரங்க அதிக வேலைக்கு போறாங்க? என்னங்க? இல்ல இல்ல ஆந்திரா. யார் சொன்னது ஆந்திரா? ஆந்திரா. ஒரு கிளாப் கொடுக்கலாம் ஐயாவுக்கு, நல்லாவே கிளாப் கொடுக்கலாம். அங்க அந்த நியூயார்க்ல உக்காந்துட்டு பார்த்தோம்னா இந்தியர்கள் நிறைய நடந்து போறாங்க. அதுல எல்லாத்தையும் பார்த்தா ஆந்திராக்காரங்க என்ன பண்றாங்க தெரியுங்களா? இன்னும் சொந்த பந்தத்தையும் இழுத்துக்குவாங்க. எல்லாம் இழுத்து ஒரு முறையான குடும்பம், ஒரு கோயில்னு வாழ்றவங்க அந்த ஆந்திராக்காரங்க தான். ஒரு ரெண்டு பேர் வேலைக்கு போயிட்டா இன்னொருத்தரை இழுப்பாங்க, மாமனை இழுப்பாங்க, மச்சானை இழுப்பாங்க. அங்க ஒரு கடையை ஸ்டாலை உருவாக்கி இன்னைக்கு அங்க பாத்தீங்கன்னா டீ கடை, போண்டா கடையில இன்னைக்கு உருவாயிடுச்சு. நிறைய வேலை வாய்ப்பு, நல்ல சம்பளம், அஞ்சு லட்சத்துல இருந்து பத்து லட்சம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் அமெரிக்காவோட அள்ளித்தரான். முப்பது நாற்பது பர்சன்ட் இது போயிட்டு வரி போயினா கூட நல்ல காரோட நல்ல நீட்டா சந்தோஷமா வாழ்ற அளவுக்கு இன்னைக்கெல்லாம் நிறைய வேலை வாய்ப்புக்கு. நாலேஜ் கல்லூரியில கூட நான் போன வாரம் பேசினேன், வேலை வாய்ப்பு கொட்டி கிடக்குது. நீ இப்ப செல்ல நோண்டிட்டு இருந்தேன்னா வேற நாட்டுக்காரங்க வேறவங்க நிறைய போயிடுவாங்க, நீ கொஞ்சம் புத்தி இருந்தா பாத்துக்குப்பான்னு தான் நாலேஜ் காலேஜ்ல போன வாரம் வகுப்படுத்தோம். பூபதி ஐயா, ஐயா எங்க ஐயாலாம் வந்திருந்தார். உம் அப்படி இன்னைக்கு வாழ்றது, இன்னைக்கு நமக்கு யாராவது உணவுக்கு பஞ்சம் இல்லை, தண்ணிக்கு பஞ்சம் இல்லை. பாத்தீங்கன்னா நான் எழுபத்தி அஞ்சுல கிணத்துல தண்ணி இழுத்துனா காப்பைக்கிட்டு தண்ணி வரும், அரை பக்கெட்டு தண்ணி வரும். அப்ப இந்த தண்ணி வாட்டர் டேங்கு இல்ல, இந்த மோட்டர் போட்டு பம்பு இருக்கிறது தண்ணி இதெல்லாம் கிடையாது. சேர்ந்துடும். நினைச்சு பாருங்க, என் கையெல்லாம் காப்பு காய்ச்சி போயிருக்கும். இன்னைக்கு தண்ணிக்கு கஷ்டம் இல்ல. பாத்ரூம் லெட்டின் இன்னைக்கெல்லாம் ஒரு முப்பது நாற்பது வருஷத்துல வந்ததுதான். அதுக்கு முன்னால கழிவெல்லாம் மனிதனே தான் துப்புரப்படுத்தணும், அப்புறப்படுத்தணும். பாத்ரூம் லெட்டின் இருக்குது, தண்ணி இருக்குது, உணவு இருக்குது, உடை இருக்குது. நம்ம கிட்ட என்ன இல்லை? ஏன் நம்ம கிட்ட ஒரு வளர்ச்சி ஒரு முன்னேற்றம் கம்மியா இருக்குது அப்படின்னா ஒரு சொந்த பந்தம் உறவும் கம்மியா இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, இலங்கையில போய் நான் பயிற்சி எடுத்தேன் ஒரு ரெண்டாயிரத்தி பதிமூணுல. எல்லோரும் இன்புட்டு இருக்க நினைப்பதுவே இல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைங்க. தவம் முடிச்ச வாட்டி சொன்னேன். அந்த அம்மா சொன்னிச்சு, நாத்தனாருமான்னு கேக்குது, மச்சாலுமான்னு கேக்குது. மச்சாலுன்னா புருஷனோட அக்காவான். ஏங்க அப்படிங்கிற, எங்க வீட்டுக்காரர் என்கிட்ட பேசுறது இல்ல, என் மச்சானோட தான் அதிக நேரம் பேசுறாரு. என்னம்மா உனக்கு வயசு அறுபத்தி நாலு, அவருக்கு வயசு அறுபத்தி ரெண்டு. ஏன்னா சொல்லி கொடுத்துருவாங்களாம். அறுபத்தி நாலுல என்னம்மா சொல்லி கொடுத்துட போறாங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். இங்க கடல் தாண்டி வந்து வகுப்பு எடுத்தாலும் இன்னும் நாத்தனா பிரச்சனையா அப்படின்னு சொல்லி இலங்கையில கேட்டு வந்தேன். இந்த மாதிரி பிரதோஷ நாட்கள்ல ஆஹ் ஒரு ரெண்டு பேருக்கு ஒரு காசு கொடு போடுற ஒரு பழக்கத்தை ஏற்படுத்தி வச்சிருப்பேன். இலங்கையில அந்த நிர்வாகஸ்தர்கிட்ட கேட்டேன், இந்த மாதிரி ரெண்டு பேருக்கு காசு போடணும் அப்படின்னா, எங்க யாருமே காணோம் பிச்சைக்காரங்கன்னு, நீ நானும் உட்காந்தாத்தாங்கிறாரு. அங்க இலங்கையில பிச்சைக்காரனே கிடையாதான், தூக்கிட்டு போயிடுவாங்களாம். இங்க நம்ம ஊர்ல எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போறதுக்கு வழி இருக்குதா? எல்லா கோயில் குளத்துலயும் அவங்கதான். சரி, இப்ப நம்ம தலைப்பை பார்க்கலாம். இந்த வாழ்க்கையை நம்ம கோயிலா மாறணும்னா ரசித்தல் சொல்லுங்க, நேசித்தல் சொல்லுங்க, இது ரெண்டும் நம்ம கிட்ட இருக்குதா பாருங்க. எதையும் ஒரு ரசிக்கிறோமா, ரசிச்சு சாப்பிடுறோமான்னு பாருங்க. ஒரு குழந்தைய, ஒரு குடும்பத்தை எல்லாம் வீட்டுல இருக்கிற குடும்ப உறுப்பினர்களை எல்லாம் நேசிக்கிறோமான்னு பாருங்க. ரசித்தல் சொல்லுங்க, நேசித்தல், இது ரெண்டு தான் வாழ்க்கைக்கு மிக. நம்ம பவானிக்கு போனோம்னா அந்த தேர் வீதி, பவானி தேர் வீதியில எத்தனை பேர் போயிருக்கீங்க? பவானி தேர் வீதி யாருமே போனது இல்லையா? ஓ, இவங்கெல்லாம் போயிருக்காங்க. அந்த தேர் வீதியில இருக்கிறவங்க அந்த ஒரு முன்னால முன்னால இருக்கிற வீட்டுல ஒரு வீட்டுல இருந்து கல் எடுத்து அடிச்சா கூட இன்னொரு வீட்டுக்கு போவாது. அந்த அளவுக்கு அந்த தேர் வீதி நல்லா அகலமா இருக்கு. நம்ம நங்கவள்ளியில கூட அந்த தேர் வீதியெல்லாம் நல்லா பெருசா இருக்கும்.
அப்படி ஒரு தெலுங்கு பாட்டு சொல்லுவாங்க, சக்கனி ராஜக மார்க்கமுள் உண்டக சந்துல தூர்ல ஓ மனசா. நல்ல தேர் போற அளவுக்கு பெரிய வீதியாட்ட அந்த வாழ்க்கையில எல்லாம் கொட்டி கிடக்கும் போது என் மனசே ஏன் சந்துலையும் பொந்துலையும் என் மனசே போறேங்கிற மாதிரி. இந்த வாழ்க்கையில நமக்கு உழைக்கிறதுக்கு கல்வி நம்ம கிட்ட இருக்குதா இல்லையா? சத்தத்தை காணோம். இருக்கா? இருக்கு. நாம உழைக்க தயாரா? நம்ம கிட்ட பொருளாதார பிரச்சனை இருக்குதா? ஏன் நமக்கு துன்பம் வருது? அதான் சார் தெரியல. அறியாமை சொல்லுங்க. மகரிஷி என்ன சொல்றாரு? அறியாமை சொல்றாரு. ஆனா இன்னைக்கெல்லாம் யாருக்கு தெரியாது? எல்லாருக்கும் தெரியும். அலட்சியம் இருக்குதா? பாலை பொங்க விட்டுட்டு இருந்தா வந்து ஏதோ ஒண்ணு பார்த்துட்டு சீரியல் பாரா, இது வேற என்ன வம்பு ஒண்ணு இழுத்து விடுறாரு, சீரியல்னு என்ன செக்க விடுறாரு.
உண்மையை சொல்றார்.
இதுதான். ஆமா, ஆ பால் பொங்கனா ஆவாதுன்னு சொல்லுவாங்க. அறியாமை, அலட்சியம், அது என்ன அப்படின்னு உணர்ச்சி வயம். உணர்ச்சி வசம் நம்ம கிட்ட உணர்ச்சி வயம் இருக்குதா இல்லையா? பாத்ரூமுக்கு போறோம், சாம்ப கடிக்கிறோம், ரெண்டு தடவை கையை பிடிச்சி இழுத்து பாக்குறோம், வரலன்னா என்ன பண்ணி விடுறோம்? ஆண்டல கடிச்சுன்னு சொல்றோம். இன்னும் உணர்ச்சி வயம் என்ன கடிக்கிறவங்களா இருக்கிறாங்க. அப்ப துன்பத்திற்கு காரணம் அறியாமை சொல்லுங்க, அலட்சியம், உணர்ச்சி வயம். இது மூணு தான் துன்பத்துக்கு காரணம். மகர்ஷி என்னங்கிறாருன்னா, சரியான ரூட்ல போகாம இருக்கிற சொத்தெல்லாம் அழிக்கிறதாம். இன்னொன்னு சோம்பேறித்தனம் சொல்லுங்க. இது ரெண்டுமே தான் நமக்கு எல்லாம் சிக்கல். மேலும் மேலும் நம்ம துன்பத்துக்கு வள வளர்த்துக்கிறதுக்கு காரணங்கிறாங்க. இன்னைக்கு யாரும் யார் பேச்சையும் கேட்க தயாரா இல்லை. பெத்த மகனாகட்டும் மகளாகட்டும் எங்கேயும் யாரும் எந்த பேச்சையும் கேட்கறதுக்கு தயாரா இல்லை. தலைப்பு குடும்பம் ஒரு கோவில்.